ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ பாலதன்வி குரவே நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ. இன்றைய நாள் ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவையிலே இருபத்தேழாவது பாசுரமாகிற கூடார வெல்லும் சீர் என்கிற பாசுரத்தினை திருநாள் பாசுரமாக உடைய நாள். கலோக்கியலா நம்ம கூடாரவல்லி அப்படின்னு பல பேர் சொல்லி கொண்டிருக்கிறோம். ஸ்பெஷல் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு க்ஷீரான்னம் பண்ணி பெருமாளுக்கு அமுது செய்ய பண்ணுறது அப்படின்னு பண்ணிட்டு இருக்கோம். இந்த பாசுரத்திலே யாம் பெரு சம்மானம் உந்தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெரு சம்மானம் அப்படின்னு யாம் பெரும் சம்மானம் என்ன ஆண்டாள் ஒரு பெரிய சன்மானத்தை எம்பெருமானிடத்துல பிரார்த்திக்கிறாள். உந்தன்னை பாடி பறை கொண்டு, எம்பெருமான பாடுதலே பிரயோஜனம். அவனை பாடி இந்த பறைன்னு சொல்லக்கூடியதான அவனுடைய முகமலர்த்திக்குன்னு இருக்கக்கூடியதான கைங்கரியத்தை பிரார்த்தித்து பெறுவது யாம் பெரு சம்மானம். அதுக்கு மேலும் என்ன சன்மானம் வேணும் அப்படின்னு கேட்டால் முக்த போகாவளிகள் என்ன அதுக்கு சுவாபதேசம் காண்பிக்கிறார் காஞ்சி சுவாமி. முக்த போகாவளி அப்படின்னா என்ன? இந்த லீலா விபூதியிலிருந்து எம்பெருமானுடைய லீலைக்கு விஷயமாயிருக்கிற இந்த உலகத்திலிருந்து அவெம்பெருமானை சென்று நித்திய விபூதியிலே சென்று கிட்டக்கூடியவனான ஒரு ஜீவாத்மா, அந்த முக்தாத்மாவுக்கு என்னென்ன சன்மானங்கள் எல்லாம் பெறுகிறார்கள் அதெல்லாம் தான் இப்பாசுரத்தாலே காட்டப்படுகின்றன. யாம் பெரு சம்மானம் என்று காட்டப்படுகின்றனான்னு சுவாமி அருளி செய்கிறார். ஏற்கனவே இப்பாசுரத்திலே காட்டப்பட்டிருக்கிற சில விஷயங்களை முன்னமே ஒரு கால் அடியேன் விண்ணப்பம் பண்ணியிருக்கேன். சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்னனைய பல்கலனும் யாமணிவோம் அப்படின்னு இப்படிப்பட்ட ஆபரண விசேஷங்கள் சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே என்று இப்படி காட்டப்படுகிற ஆபரண விசேஷங்கள் எல்லாம் பராவர குருக்கள் பூட்டும் ஆத்மபூஷணங்கள் என்று சொல்லும்படியாக நாயனார் அருள் செய்தா போலே இதெல்லாம் நம்முடைய பரகுரு அவரகுருன்னு சொல்லும்படியான ஆச்சாரிய புருஷர்கள், அதாவது நம்முடைய பஞ்சசம்ஸ்காராதிகளை பண்ணக்கூடிய ஆச்சாரியரும் ஞானாச்சாரியனாக ரகசியார்த்தங்களெல்லாம் விவரிக்கக்கூடிய அவைகளை அருள் செய்யக்கூடிய ஆச்சாரியனுமாய் இருக்கிறவர்கள் நமக்கு பூட்டக்கூடிய ஆத்மபூஷணங்கள், ஆத்ம குணங்களாக இருக்கக்கூடிய ஆத்மபூஷணங்கள். இதில் முதல் பாசுரத்திலேயே நேரிழையீர்னு சொன்னது அந்த ஆத்மபூஷணங்கள், ஆச்சாரிய சேவையினால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆத்மபூஷணங்களை குறிக்கிறதுன்னு முன்னமே ஒரு தடவை பார்த்திருக்கோம். இப்போ இவைகளெல்லாம் என்ன அப்படின்னா, இப்ப சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்னனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம். இப்படி இதெல்லாம் உடுத்திக்கிறா போல, அதை நன்னாக பூஷணங்கள் ஆபரணங்கள்லாம் போட்டுக்கிறா போல சொல்லியிருக்காள். இதெல்லாம் என்ன? இந்த முக் இதுக்கும் முக்த போகாவலிக்கும் என்ன சம்பந்தம்? ஏன்னா முக்தாத்மாக்கள் எல்லாம் இப்படியாக அலங்கரிக்கப்படுகிறார்கள். எப்ப அலங்கரிக்கப்படுறார்கள் அப்படின்னா, சாந்தோக்கிய உபனிஷத்து ரொம்ப ஆச்சரியமாக எடுத்து காட்டுறது. தம் பஞ்சசதான்ய அப்சரசாம் பிரதிதாவந்தி. ஒரு முக்தாத்மா இங்கேருந்து போறான், போய் அந்த விரஜையில ஸ்நானம் பண்ணி இங்கே இந்த அண்டத்தை விட்டு கிளம்புற போது வழியில இருக்கக்கூடிய சில லோகங்களெல்லாம் போய் அர்ச்சிராதி மார்க்கத்தாலே போய் அந்த லோகங்கள்ல இருக்கக்கூடிய தேவதைகளால சத்கரிக்கப்பட்டு அவர்கள் அந்த சத்காரம் பண்ணப்பட்டதான அந்த சூக்ஷ்ம சரீரத்தை அந்த விரஜா நதியில விட்டு அமானவ கரஸ்பர்ஷத்தாலே விட்டு அந்த அமானவ கரஸ்பர்ஷத்தாலே அக்கறையாக இருக்கக்கூடிய ஸ்ரீவைகுண்டத்துக்கு போய் சேருகிற போது அப்ராகிருதமான ஒரு திருமேனியோட அதன் உள்ளே பிரவேசிக்கிறான். அப்படி பிரவேசிக்கிற போது தம் பஞ்சசதானி அப்சரசாம் பிரதிதாவந்தி. ஆ ஏதோ யாரோ ஒரு புது முக்தாத்மா வந்துட்டார், வாங்கோ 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 ஓடி வாங்கோ அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய ஐநூறு அப்சர ஸ்திரீகள் ஓடி வராளாம். ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது. அப்போ ஒரு ஸ்ரீவைகுண்டத்துக்கு ஒரு முக்தாத்மா போனா எத்தனை பேர் வரவேற்கிறா பாருங்க, அவ்வளோ பேரு. ஒரு முக்தாத்மா ஒரு முக்தாத்மா வந்துட்டா பாருங்கள், ஒரு முக்தாத்மாவை வரவேற்கிறதுக்கு ஐநூறு அப்சர ஸ்திரீகள். அவெல்லாம் வந்து என்ன பண்றாளாம், சதம் மாலாஹஸ்தாகா, அதுல நூறு பேர் மாலைகளை எல்லாம் எடுத்துன்னு வரா. சதம் அஞ்சனஹஸ்தாகா, நூறு பேர் மை எடுத்துன்னு வரா. சதம் சூர்ணஹஸ்தாகா, நூறு பேர் இந்த வாசன திரவியங்கள் அந்த பொடிகள்லாம் எடுத்துன்னு வரா. சதம் வாசோஹஸ்தாகா, ப நூறு பேர் வஸ்திரங்கள்லாம் எடுத்துன்னு வரா. சதம் பூஷணஹஸ்தாகா, நூறு பேர் ஆபரணங்கள் எல்லாம் எடுத்துட்டு வரா. இதெல்லாம் எதுக்குன்னா இப்படி வராரு இந்த முக்தாத்மா, இவரை அலங்கரிக்கிறதுக்கு. இத்தனை, அப்ப நினைச்சு பாருங்கள், நூறு மாலைகள், நூறு வஸ்திரம், நூறு பூஷணங்கள், இத்தனை நாள் அலங்கரிக்கப்பட்டுட்டால் எப்படிப்பட்ட அலங்காரம். தம் பிரம்மாலங்காரேன அலங்குர்வந்தி. கடைசியில முடிச்சுடுது சாந்தோக்கிய உபனிஷத். இதுக்கு பேர் தான் பிரம்மாலங்காரம். இந்த பிரம்மாலங்காரத்தாலே அலங்கரிக்கப்படுகிறது.
இப்படிப்பட்ட அலங்காரம் தான் நமக்கு வேணும். நம்ம லோகத்துல என்னென்னமோ அலங்காரங்கள் பண்ணிக்கிறோம். ஒரு சன்னதிக்கு போகணும்னா கூட, பெருமாளை சேவிக்க போறோம்னா கூட அதில் அலங்காரங்கள்லாம் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு தானே நம்ம போறோம். இப்போ அந்த எம்பெருமானை நேராக போய் கிட்டிட போறோம் ஸ்ரீவைகுண்டத்துல. இப்போ எத்தனை பெருமேன்மை எம்பெருமானுடைய பரத்தமெல்லாம் தோத்த எழுந்தருளி இருக்கிற எம்பெருமானை நம்ம போய் சேவிக்க போறோமே, அதுக்கு அலங்காரம் பண்றதுக்கு இத்தனை பேர் வரா. இப்படிப்பட்ட அலங்காரங்கள் தான் இங்க சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்னனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடையுடுப்போம். இனி இப்படிப்பட்ட விஷயங்கள்னால ஆண்டாள் காண்பிச்சிருக்கா. அப்ப ஆண்டாள் ஆசைப்படுற விஷயம் இப்ப இந்த சூடகமே தோள்வளையே இத்தியாதிகள் மாத்திரம் கிடையாது. அப்படி பரமபதத்துக்கு போகும்போது நமக்கு ஏற்படக்கூடிய இந்த முக்த போகாவளிகளும் சேர்ந்துதான் அப்படிங்கிறது இதனுடைய சுவாபதேசம். ஆடையுடுப்போம், அதன் பின்னே பால் சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார. இப்ப இந்த க்ஷீரானம் பண்றதுங்கிறதுக்கு இதுதான் கான்செப்டுங்கிறது தெரிஞ்சிடுது. நான் இதுக்குள்ள என்ன சுவாபதேசம் இருக்கு அப்படின்னு கேட்டா, இந்த இடத்துல இப்ப ஸ்ரீவைகுண்டத்துக்கு போயாச்சு, பிரம்மாலங்காரேன அலங்குர்வந்தி, அலங்காரமும் ஆயிடுத்து. அப்ப அடுத்து நமக்கு க்ஷீரானம் கொடுப்பாளான்னு கேட்டா க்ஷீரானம் தரமாட்டாங்க. அங்க வேற என்ன நமக்கு ஆக போறது அப்படின்னா, தேனும் பாலும் நெய்யும் கண்ணலும் அமுதுமொத்தே. என்ன இப்படி இருக்கக்கூடியதான பகவத் கல்யாண குண போஜனம். இந்த கல்யாண குண போஜனம் அதுதானே அந்த இடத்துல பால் சோறு. அப்படிப்பட்டதான அதன் பின்னே பால் சோறுன்னு சொல்லும்படியாக இந்த பகவத் கல்யாண குண போஜனம் அது எப்படி, அதுக்கப்புறம் என்ன ஆகிறது, கூடியிருந்து குளிர்ந்து, அதுக்கு பிறகு அடியார்கள் குழாங்களை உடன் கூட பெறுதல், அதுதான் கூடியிருந்து குளிர்தல். அதுதானே முக்கியம். கூடியிருந்து குளிர்தல்ங்கிறது அது இங்க கைங்கரியம் பண்றதுக்கும் ஆகட்டும், ஸ்ரீவைகுண்டத்துல கைங்கரியம் பண்றதுக்கும் ஆகட்டும், எங்க கைங்கரியம் பண்றதா இருந்தாலும் நம்ம தனியா பண்ண போறது கிடையாது. அடியார்களோடு கூடியிருந்து தான் கைங்கரியம் பண்ண வேணும். திருமலை ஆண்டாழ்வான் அருள் செய்தாரே, ஸ்ரீவைஷ்ணவ லட்சணம் கொக்கு போல இருக்கும் கோழி போல் இருக்கும், இது ரொம்ப பிரசித்தமான வார்த்தையோ இல்லையோ, உப்பு போல் இருக்கும் அருள். எதனால உப்பு பல பதார்த்தங்களோடு கூட சேர்ந்து ஒரு தளியை ஏதோ ஒரு பதார்த்தம் பண்றோம், அதுல நிறைய இன்கிரீடியன்ஸ் போடுறோம். பத்து இன்கிரீடியன்ஸ்ல பதினோராவது பதினோராவது இன்கிரீடியன்ட்டு உப்பு அப்படி அதுல போடுறோம். ஆனா உப்பானது அதுல என்ன சேர்த்துருக்கா அப்படின்னு நமக்கு காட்டி கொடுத்து விடுறதா? நம்ம உப்பு போட்டோமே நமக்கு கண்ணில் தெரிய மாட்டேங்கிறது, யாரானு கேட்போமோ? கேட்க மாட்டோம். ஆனா அதை சாப்பிட்ட உடனே தான் அதுல உப்பு இருக்கா இல்லையா, அது கூட இருக்கா குறைச்ச இருக்கா, இவ்வளவு பேச்சுகள் வருது பாருங்க. அப்போ கண்ணுக்கே தெரியாம அந்த பதார்த்தத்துக்குள்ள உட்காந்துட்டு நம்முடைய அந்த டேஸ்டையே அது நிர்ணயம் பண்ணிடுறதோ இல்லையோ. போல இந்த ஸ்ரீவைஷ்ணவர்களுடைய சேர்க்கையில நம்ம இருக்கணும்.
அந்த ஸ்ரீவைஷ்ணவ கோஷ்டியிலே சேர்ந்திருந்து அந்த கோஷ்டிக்கு ஒரு அதிசயத்தை விளைவிக்கணும். அந்த ஸ்ரீவைஷ்ணவ கோஷ்டி பல பேரோட சேர்ந்திருக்கோம்னா நாமும் பகவத் குணானுபவம் பண்ணணும். அந்த அடியார்கள் நன்னாக செவி குளிரும்படியாக அவர்கள் மனம் கனியும்படியாக பண்ணணும். இப்படிப்பட்ட விஷயங்கள், இப்படி அடியார்கள் குழாங்களோடு சேரப்பெறுதல். இந்த ஸ்ரீவைகுண்டம்ங்கிறது அது பெருமானும் பிராட்டியும் எழுந்தருளி இருக்கிற இடம் மட்டும் கிடையாது. அதுக்கு ஏன் திருநாடு அப்படின்னு பேர் ஏற்பட்டதுன்னா தன் அடியார்களை ஒரு நாடாக உடையவன் எம்பெருமான். அதனாலதான் அவனுக்கு ஸ்ரீவைகுண்டநாதன் அப்படின்னே பேர். இப்ப தன் அடியார்களுடைய நாடு, விகுண்டர்களுடைய இடம். அங்க இருக்கிறவர்கள் அவர்களை பகவத் கைங்கரியத்தையே போதுபோக்காக உடையவர்கள், சம்சார வாசனையே இல்லாதவர்களோ இல்லையோ. அதனாலே இப்படி விகுண்டர்களுடைய நாடு அதுதான் திருநாடு. இப்ப அடியார்களோடு சேரப்பெறுதல் தான் அந்த இடத்துல முக்கியமான விஷயமாக காட்டப்பட்டிருக்கிறது. ஆக கூடியிருந்து குளிர்தல். அப்ப இந்த சூடகமே தோள்வளையே இத்தியாதியினாலே இந்த முக்தாத்மாவானவனுக்கு அங்க ஸ்ரீவைகுண்டத்தில் இருக்கிற அப்சரசுகள் பண்ணக்கூடிய பிரம்மாலங்காரம் அது காட்டப்பட்டது. பால் சோறுன்னு சொன்னதுனாலே பகவத் கல்யாண குண போஜனம் காட்டப்பட்டது. அடுத்து கூடியிருந்து குளிர்தல் அப்படிங்கிறதாலே அடியார்கள் குழாங்களை உடன் கூட பெறுதல் அப்படிங்கிறது காட்டப்பட்டது. இப்படி ஒரு முக்தாத்மாவுக்கு கிடைக்கக்கூடிய இதுதான் யாம் பெரு சம்மானம் என்ன இதையேதான் ஆண்டாள் எம்பெருமானிடத்திலே இப்பாசுரத்தினால பிரார்த்திக்கிறாள் என்பது இப்பாசுரத்தினுடைய சுவாபதேசம். தொடர்ந்து இருபத்தி எட்டாவது பாசுரத்தை நாளை தினம் அனுபவிப்போம். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெரு சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்னாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்னனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடையுடுப்போம் அதன் பின்னே பால் சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய். ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.